நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ramavairamuthu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் வந்து தற்போது edappadi palanisamy அவர்களுடைய பெயரை சொல்லாமலேயே அதிமுகவிலிருந்து தான் வந்து 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வருவாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. இது அந்த கட்சியின் அதிமுக கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதனால வந்து அமித்ஷா அவர்கள் இப்படி சொல்லியிருக்கணும், என்ன நோக்கமா இருக்கும் அப்படின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கு. அண்ணாமலை அவர்களினுடைய விருப்பத்துக்கு இணங்க பாஜகவுல இப்ப செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. உங்களுடைய விஷயத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது என்ன அப்படின்னா, ஒரு ஏறத்தாழ 72இல் தொடங்கப்பட்ட அதிமுக இன்றைக்கு ஒரு முற்றிலுமாக பாஜகவிடம் அடமானம் வைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு வாரம் ஏறத்தாழ ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை வைத்துக் கொண்டே அங்கே வந்து திராவிட இயக்கத்துக்கான எதிரான ஒரு காணொலி போடப்படுது. அங்கே வந்து முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். RP Udhayakumar, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா போன்றவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடம் எந்தவித எதிர்ப்புணர்வும் இல்லை. இப்ப கிட்டத்தட்ட அதிமுகவை இன்றைக்கு வந்து பாஜக தான் ஆட்டுவிக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. இங்கே அதிமுகவில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத வந்து இப்போ அமித்ஷா சொல்றாரா அப்படின்னா இல்ல. அம்மையார் ஜெயலலிதா மறைவிலிருந்து அதிமுகவை வந்து பாஜக தான் பின்னாளில் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து பன்னீர்செல்வம் அவர்களை வந்து அன்றைக்கு பொதுச் செயலாளராக இருந்த sasikala வந்து நீங்கள் பதவி விட்டு விலகிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற கட்சி தலைவராக sasikala வை தேர்ந்தெடுக்கிறாங்க. உடனடியாக அடுத்த நாளே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, பன்னீர்செல்வம் வந்து ஒரு தியானம் பண்றேன்னு போறாரு. அது குருமூர்த்தியுடைய ஏற்பாட்டில் அது நடக்கிறது. அதே போன்று வந்து sasikala மீது நீண்ட நாட்களாக கிடப்பில் இருந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு தேதி அறிவிக்கப்படுது. அப்போ இவங்க தான் மீண்டும் மீண்டும் முடிவு செய்கிறார்களா? இப்போ வந்து அவங்க எடப்பாடி வேண்டாம் என்கிற கருத்தை வந்து அதிமுக எதற்காக அதிமுக எடப்பாடியோட தலைமையில சந்திக்காம வேறு ஒருவரை முதல்வர் வேட்பாளர் ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு அமித்ஷா வந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க எடப்பாடி வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா மறைவு, அதை தொடர்ந்து பன்னீர்செல்வம் இருந்தாரு, விலகிறாரு, sasikala சிறைக்கு போறாங்க, எடப்பாடியை அறிவிச்சிடுறாங்க. ஆனால் எடப்பாடியினுடைய தலைமையில் அதிமுக சந்தித்த அந்த தேர்தல்கள் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக தோல்விதான் வந்திருக்கு. அதாவது 2019 வந்து நாடாளுமன்ற தேர்தல், அதை தொடர்ந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் வந்து 2021 சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அதை தொடர்ந்து வந்து தொடர்ச்சியான இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல்கள், ஈரோடு கிழக்குல 2 முறை, அதே போல வந்து விக்கிரவாண்டி, இப்படி தொடர்ச்சியா நடந்த எல்லா இடைத்தேர்தல், அதே போன்று வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வந்து பழனிசாமியினுடைய தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தல்களுமே ஒரு தோல்வி முகமாக இருக்கும் பொழுது அப்போ அமித்ஷாவுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த முறை வந்து அவரை முன்னிறுத்தாம நம்ம வேறொருத்தரை முன்னிறுத்தலாமா என்கிற ஒரு எண்ண ஓட்டத்திற்கு அமித்ஷா வந்திருப்பதை இந்த பேட்டியின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இதுல வேற யாரெல்லாம் சாய்ஸா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்பாக RSS உடைய நூற்றாண்டு விழாவில் நேரடியாகவே SP Velumani கலந்துருக்கார். ஒரு முறை வந்து RSS பேரணியை தொடக்கி வைக்க போனாருங்கிறதுனால தளவாய் சுந்தரம் என்கிற ஒரு முன்னாள் அமைச்சர் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளரை எடப்பாடி நீக்கினார் கடந்த ஆண்டு. ஆனா இப்போ வந்து RSS நூற்றாண்டு விழாவில் கோயம்புத்தூர்ல கலந்துக்கிட்டாரு SP Velumani. ஆனா அவர் மீது அவரால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல. ஆக அதே போல SP வேலுமணியினுடைய மகன் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அனைத்து பிரபலங்களும் கலந்து கொண்டாங்க. ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒருவேளை SP Velumani தலைமையில் தேர்தலை சந்திப்பதற்கு பாஜக தயாராகி கொண்டிருக்கிறதா என்ற கோணத்திலும் நாம் சிந்திக்க வேண்டியது.
சார், ஆனா இப்ப கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைக்காக edappadi palanisamy அவர்கள் டெல்லி போகும்போதே அதிமுக வந்து படும் தோல்வியில சந்திச்சுட்டு இருக்கிறாங்க கடந்த தேர்தல்கள்ல அப்படின்றத தெரிஞ்சுதான் கூட்டணியில இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு இந்த தலைமையில, எடப்பாடி அவர்களுடைய தலைமையில கூட்டணி இருக்கக்கூடாது அப்படின்றதுல அவருடைய ஆசையாக இருந்தது அப்படின்றது பார்த்தோம். அதனால கூட இந்த விஷயம் எடுத்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு பார்வை. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதற்கான வாய்ப்புகள் வந்து அண்ணாமலை, நீங்க அண்ணாமலையை மீண்டும் மீண்டும் ஊடகங்கள் தான் பேசுதே தவிர அண்ணாமலை இன்றைக்கு பாஜகவில் ஒரு சாதாரண ஒரு நபர் தான். பாஜகவில் அவர் எந்த பொறுப்பில் இல்லை. பாஜக போன்ற கட்சிகளில் வந்து இது திமுகவோ அதிமுக மாதிரியான கட்சி இல்லை. பாஜகவை பொறுத்தளவு அந்த மாநில தலைவர் என்பவர் மாற்றப்பட்டு விட்டாலே அவர் வந்து கிட்டத்தட்ட ஓரங்கட்டப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தான் முடிவு. ஏன்னா இப்போதைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு. கூட்டணி போன்ற முடிவுகளில் நயினார் நாகேந்திரன் தான் தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியும். ஆனால் இப்படி ஒரு இடத்தை விட்டு கொடுக்கறதுக்கு அண்ணாமலை தயாராக இல்லை. நீங்க கடந்த முறை வந்து அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தாரு. அங்கே பாஜகவினுடைய நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் பங்கேற்ற போது நீங்க அண்ணாமலை பேரை சொல்லும் போது அதிக பேர் கைத்தட்டுற மாதிரியான ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அப்பவே வந்து அமித்ஷா வந்து அண்ணாமலை கூப்பிட்டு கண்டனத்தை தெரிவித்ததாகவே ஊடகங்களில் பேசப்பட்டது. அதாவது வந்து இப்போ அந்த வகையில பார்க்கும்பொழுது அண்ணாமலையை திருப்திப்படுத்தத்தான் எடப்பாடி அவங்க மாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் சொல்ல போனா எடப்பாடியை திருப்திப்படுத்தத்தான் அவர்கள் அண்ணாமலையை மாநில தலைவர்ல இருந்து மாத்தினாங்க. ஏன்னா மாநில தலைவரை ஒரே ஒரு முறைக்கு அடுத்த முறை வந்து ஒரு 2 சான்ஸ் எப்பயுமே கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே. அப்படி இல்லாம நீங்க உடனடியாக முதல் முறையிலேயே வந்து அண்ணாமலையை மாற்றி விட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததன் காரணமே என்ன அப்படின்னா, அதிமுக கூட்டணிக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த நெருடலும் இல்லாம அந்த கூட்டணி தொடர்ந்து போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காகவும், அதே போல வந்து எடப்பாடியா இருக்கட்டும், அதே போல அண்ணாமலையா இருக்கட்டும், இருவருமே ஒரே ஜாதிய பின்புலத்தை சேர்ந்தவர். அப்போ அந்த சமுதாய வாக்குகளை நம்ம எப்படி வாங்கிடலாம், தென் மாவட்டத்தில் வந்து ஒரு பரவலாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை பெற வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்திலும் கூட அவங்க வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக. அதனால வந்து இப்ப எடப்பாடியினுடைய தலைமையில் தேர்தலை சந்திக்க விரும்பாமல் அவர்கள் மாற்று நபரை முன்னிறுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதில் வந்து அண்ணாமலையினுடைய முடிவு எதுவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
சார், இப்ப கூட்டணி ஆட்சி அப்படின்றத வந்து வலியுறுத்தினாங்க. பட் கூட்டணிகளை வந்து நாங்க இந்த தேர்தலை ஃபேஸ் பண்றோம் அப்படின்ற கூட்டணி கட்சிகள் அப்படின்றது ஒரு பக்கம் அதிமுக சொல்லிட்டு இருந்தா, நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனே வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தாரு. அது ஒரு பக்கம். இப்போ பாத்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களுடைய பெயரையே பயன்படுத்தல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது சார்? இந்த கூட்டணி வந்து 2026 தேர்தல் வர்ற வரைக்கும் நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதுல வந்து அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் தங்களுடைய முடிவை அவர்கள் மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதாவது தேர்தல் நெருக்கத்திலே கூட இந்த கூட்டணி பிரிந்து தனித்தனியா நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து தனித்தனியாக நின்றாலே அவர்கள் கூட்டணி தான். ஏன்னா இப்ப வந்து 2024 தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகுச்சு. ஆனா எல்லா பிரச்சனைகளின் அடிப்படையில பாத்தீங்கன்னா அவங்க கூட தான் நின்னாங்க. வெளியே வந்த பிறகு, கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகும் வந்து அவர்கள் பாஜக வந்து நாடாளுமன்றத்தில் என்ன கொண்டு வராங்களோ அதைத்தான் அவர்களுடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆதரித்தார். ஆக அப்படி ஒரு நிலையில் தான் அவர்கள் இருந்தார்கள் என்பதால கூட்டணியில் இருந்தாலும் கூட்டணியில் இல்லாவிட்டாலும் அதிமுக என்பது பாஜகவினுடைய அடிமை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவங்க இருக்காங்க. ஒருவேளை இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க அப்படி ஒரு ஸ்டாண்ட் எதற்காக எடுத்தார்கள் என்று சொன்னால், இப்ப அதிமுகவும் பாஜக ஒரே அணியா நிற்கும் பொழுது சிறுபான்மை வாக்குகள் வந்து மொத்தமாக பாஜகவுக்கு எதிரான திமுக கூட்டணி மொத்தமா போயிடும். அப்படி போக விடக்கூடாது என்பதற்காக தான் அதிமுக ஒரு அணியை நிறுத்தி அவர்களோடு ஒரு சில இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து கூட்டணியில இருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு போக விடாமல் தடுத்து விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அப்படி பண்ணியும் கூட 40க்கு 40 இடங்களை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து வென்றெடுத்தது. அப்ப அவங்களுக்கு என்னன்னா, அப்படி தனியா நின்னும் ஒண்ணுமே பலன் இல்லை, அப்ப மறுபடியும் சேருமோ, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்கு. அதை போல இந்த திமுகவை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துலதான் அவங்க விலகி நின்று பாக்குறாங்க, சேர்ந்து நின்று பாக்குறாங்க. இதுக்கு மேல அவங்க எப்படித்தான் நின்று பார்த்தாலும் திமுகவை வெற்றி பெற முடியாது, வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரம். இன்னைக்கு சொல்றாரு அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகள் எல்லாம் நீங்க சேர்த்து பார்த்தாலே தெரியும் நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஒரு இரண்டு அணிகள் தனித்தனியாக இருந்த அணிகள் ஒன்றாக சேரும் போது அப்படியே அந்த ரெண்டு வாக்குகளையும் கூட்ட முடியும் அப்படின்னா அது அரித்மேட்டிக் வேணா சரியா இருக்குமே தவிர உண்மையில் அந்த வாக்குகள் அப்படியே விழாது. ஏன்னா வந்து இப்ப பிஜேபியை பிடிக்காமல் கூட அதிமுக சிலர் போட்டிருக்கோம், திமுக அதிமுகவை பிடிக்காமல் பிஜேபிக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அதனால இப்ப இந்த பிஜேபியும் அதிமுகவையும் தனித்தனியா வாங்கின 2 ஓட்டையும் இப்ப சேர்த்து அதனால நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து சிறுபள்ளித்தனம்.
Okay sir. இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எங்கெல்லாம் பாஜக வந்து கூட்டணிக்கு போகுதோ அங்கெல்லாம் கட்சி வந்து ரெண்டா துண்டா உடைஞ்சிருது. அதுக்கு எடுத்துக்காட்டு அதிமுக, இப்ப பாமகவும் அந்த வரிசையில வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. இந்த குற்றச்சாட்டை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
கண்டிப்பாக இதுல இதை பொறுத்தளவில் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, என்னால் தேசிய அளவில் உதாரணங்களை சொல்ல முடியும். பாஜக வந்து எந்த கட்சியோடு கூட்டணியில் இருந்தாலும் அந்த கட்சியை உடைப்பது மட்டுமல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சியை உடனிருந்தே கொள்ளுகிறது, உடனிருந்தே கொன்று அந்த கட்சியை அழித்து தங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்ளும். இப்போ நீங்க இங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க, சிவசேனா நீண்ட காலமாக பாஜகவோடு கூட்டணியில் இருந்த கட்சி. ஆனா அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு அதை இரண்டாக உத்தவ் தாக்கரே அணி, அதே போல வந்து ஏக்நாத் ஷிண்டே அணின்னு என்று பிரிக்கப்பட்டது. அதே போல பீகார் எடுத்துட்டீங்கன்னா நிதிஷ்குமார் நீண்ட காலமாக அவரோட கூட்டணியில் இருக்கார். ஆனா தொடர்ச்சியா நிதிஷ்குமாருடைய செல்வாக்கை குறைக்கிற வகையில அவங்க இது பண்ணி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய இடத்தை விட நிதிஷ்குமாருடைய கட்சியை வந்து கம்மியான குறைவான இடத்தை தான் பெற்றது. அதே போல கர்நாடகத்தை எடுத்துக்கொண்டால் மதச்சார்பற்ற ஜனதா தள் தேவகவுடாவுடைய அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணியிலிருந்து அவர்கள் தங்களுடைய பலத்தை வந்து இழந்தார். இப்படி வந்து அந்த எந்த கட்சியோடும் இணைந்து அந்த கட்சியினுடைய வாக்குகளை தன் வாக்குகளாக மாற்றுவது, ஹரியானால ராஷ்டிரிய லோக்தள், இப்படி நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜகவோடு கூட்டு சேர்ந்த கட்சிகளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதுதான் நடக்குது. ஆக அதை போல இங்கே வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அதிமுகவையும் பாமகவையும் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோடு கரைப்பதை இணைத்து அந்த கட்சியை இல்லாமலாக்குவதற்கான வேலைகளைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில செல்வ பெருந்தகை அவர்கள் கூறியிருக்கிற குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மை.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ராமதாஸ் அவர்களை இப்போ சமீபத்துல சந்திச்சிருக்கிறாரு. அது மரியாதை நிமித்தமா சந்திச்சேன்றத செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பதிவு பண்றாங்க. ஆனா அரசியல் வட்டாரத்துல திமுக கூட்டணிக்கு பாமகவை வந்து வரவழைப்பதற்காக செல்வ பெருந்தகை வந்து அந்த சந்திப்பை வந்து பண்ணியிருப்பாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. நீங்க அந்த சந்திப்பை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
அது வந்து பெரிய அளவில் அப்படி ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிற சந்திப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியில் ஒரு கட்சி இணையும் அப்படின்னா அது நேரடியாக திமுக தான் பேசுவாங்களே தவிர இப்ப காங்கிரஸ் மாதிரி இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளோட பேசி அந்த கூட்டணிக்கு வர வேண்டிய நிலை இல்லை. நேரடியா திமுகவை அணுகலாம். அது ஒருவேளை வந்து இப்போ என்ன நினைச்சிருக்கலாம், ராமதாசுடைய செல்வ பெருந்தகையோட சந்திப்பு அப்படிங்கிறது வந்து எதிர்த்தரப்புக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கலாம். அதாவது ராமதாஸ் வந்து ஸ்டில் எங்க கட்சி என்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன், என்னோட எல்லா கட்சி தலைவர்களும் தொடர்புல இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த உட்கட்சி அரசியலுக்கு வந்து அது பயன்படுமே தவிர இதன் மூலமாக பாமக வந்து திமுக கூட்டணிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
Okay sir. அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் NDA கூட்டணியில விஜய் அவர்கள், அதாவது தவெக இணையுமா அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கு, சோ 2026 தேர்தலுக்குள்ள நாங்க வந்து அது சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கூட்டணி இருக்கு இல்ல அப்படின்றத வந்து உடச்சு சொல்லிருக்கலாம், ஆனா அவர் சொல்லல. அதனால தவெக பாஜக கூட இணைய வாய்ப்புகள் இருக்கா?
அதை மீண்டும் சொன்னதான், இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிர்நிலையில் இருக்கிற கட்சிகள் வந்து கூட்டணியாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, அவர்கள் அத்தனை பேரும் பாஜகவால் இயக்கப்படுகிறார்கள். தவெக விஜய் வந்து ஆரம்பம் முதலாக நான் அந்த குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறேன். விஜய் வந்து பாஜகவினுடைய ஒரு அணியாகத்தான் அவர் அரசியலுக்குள்ளே வந்திருக்கார். அப்படிங்கும் போது அவர் இவங்களோட கூட்டணியில சேர்ந்தாலும் சரி, கூட்டணியில் இல்லாமல் இருந்தாலும் சரி, அது பாஜகவுக்கான ஒரு ஆதரவு கட்சியாகத்தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, அவர் 5 பேரை தன்னுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த 5 கொள்கை தலைவர்கள் ஒருவரான பெரியார் வந்து கடந்த வாரம் வந்து முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து பெரியார் வந்து அவமதிக்கப்பட்டார். அப்ப அது போன்ற காணொலிகள் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் தவேகாவில் வந்து அதற்கு எந்த எதிர்ப்புரலும் இல்லை.
இல்ல சார், தவெக கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் வந்து அதுக்கு அறிக்கை விட்டிருக்கிறாரு.
இல்ல, அது இது போன்ற குரல்கள் மீண்டும் மீண்டும் வந்த பிறகுதான் வந்து ராஜ்மோகன் எடுக்கிறார். ஏன் விஜய் பண்ணல? இப்போ நீங்க ராஜ்மோகன்
இல்ல திருமாவளவன் அவர்கள் எல்லாருமே வந்து சொல்றதுக்கு முன்னாடியே ராஜ்மோகன் அவர்கள் வந்து பதிவு பண்ணிட்டாரு. ஏன்னா
இல்லைங்க, அது ரைட்டுங்க. இப்ப ராஜ்மோகனை எத்தனை பேருக்கு தெரியும், விஜய் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப நேரடியாக பாஜகவை கண்டிப்பதற்கு விஜய் பயப்படுகிறாரா? அப்ப அதுதான் எங்க கேள்வி. இப்ப ராஜ்மோகன் கொடுப்பது ஒரு சம்பிரதாயம்,
இப்போ திமுகவுமே வந்து திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பண்றதை விட அங்க இருந்து கொள்கை பரப்பு செயலாளர் தானே பண்ணியிருக்கிறாங்க, அப்படிதானே பண்ண முடியும். இங்க ஏன் நீங்க விஜய் பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்களே.
திமுக கொள்கை பரப்பு செயலாளர் விஜயோட பெரியார், சரிங்களா? ஏன்னா இது ஒரு 75 ஆண்டு கால இயக்கம். இது ஒரு ஓராண்டு 2 ஆண்டுல இருக்கக்கூடிய இயக்கத்துல நீங்க கொள்கை பரப்பு செயலாளர் யாரு, செய்தி தொடர்பாளர் யாருன்னு அவங்க அவங்களையா போய் இப்ப நீங்க ஒரு இடத்துல சந்திக்கிறீங்க, ஒரு திமுக பிரமுகர் ஒரு 1000 பேர் இருக்க கூட்டத்துல பார்த்தா அவங்க யாருன்னு தெரியும். ஆனால் தாவேக்காரர்கள் தங்களை அவர்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவர்கள் யாருன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தெரியாது. ஏன்னா அதை நான் குறைவாக சொல்லவில்லை, அது இது யதார்த்தம். ஏன்னா இப்பதான் அவங்க பொது வாழ்க்கைக்குள்ள வர்றாங்க. அப்படிங்கும் போது அந்த எதிர்ப்பு
ஏன் இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ணல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லல, யாருமே சொல்லாத போது விஜய் அவர்கள் வந்து சொல்லணும்ன்றதை மட்டும் ஏன் எதிர்பார்க்கறீங்க? ஆனா ராஜ்மோகன் அவர்கள் இந்த கண்டனம் மத்த எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து அறிக்கை போட்டிருந்திருக்கிறாரு. ஆனா அது யாருமே கவனிக்காம தான் பேசியிருக்கிறாங்கன்றதால தாவேக்காவினருடைய வாதமா இருக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ராஜ்மோகனுடைய அறிக்கை எவரும் கவனிக்க மாட்டார்கள். ஏன்னா அதுதான் அந்த கட்சியுடைய நிலை. விஜய் பேசினாதான் அது கவனம் ஈர்க்கப்படும். ஏன்னா அது புதிய கட்சி, மக்களிடம் இன்னும் அவங்க சென்றடையணும். இப்ப திமுகவை பொறுத்தளவு ஒரு RS Bharathi உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்தார். RS Bharathi திமுகவுடைய அமைப்பு செயலாளர், அவர் பேசினாலே அது ரீச் ஆயிடும். அப்போ வந்து அவங்க அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நீண்ட கால அரசியல்வாதி. அப்போ நீங்க அவரோட போய் நீங்க நேற்று வந்து ராஜ்மோகனை ஒப்பிட முடியாது. நீங்களே குறிப்பிட்டதை போல ராஜ்மோகன் அறிக்கை கவனம் பெறவில்லை, கவனம் பெறாது. அப்போ அங்க யாரு கவனம் பெறுவாரோ அவங்கதான் அந்த எதிர்ப்பை தெரிவித்திருக்க வேண்டும்.
அப்போ விஜய் அவர்கள் பற்றி அந்த கூட்டணி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? பாஜக தவெக.
அவர்கள் இப்படி ஒரு நிலையில இருப்பதால் அவர்கள் கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு ஆதரவானதாகத்தான் இருக்கும். ஏன்னா அவருடைய அரசியல் அப்படிங்கிறதே வந்து பாஜகவுக்கான ஒரு ஆதரவு அரசியலாக வர வேண்டும். இப்ப திமுக பாஜகவுக்கான எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடு தான் விஜய் அரசியலில் நுழைக்கப்படுறார். ஏன்னா அதற்கு ஒரு ஆதாரத்தோடு தான் நாங்க சொல்றோம், இது புத்தாம் பொதுவா சொல்லல. எந்த வருமான வரித்துறை அதிகாரி விஜய் மீது அந்த சோதனையை நடத்தினாரோ அதே அதிகாரி மீண்டும் அந்த கட்சியில் சேருகிறதற்காக விருப்ப ஓய்வு கேட்கிறார். ஒன்றிய அரசு அந்த விருப்ப ஓய்வை அனுமதிக்கிறது. அவர் வந்து விஜய் கட்சியில பொதுச் செயலாளர் பொறுப்புல வந்து இணைகிறார். ஆக இப்படி ஒரு நிலை இருக்கும் பொழுது இது எல்லாமே வந்து அவங்க ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு திட்டமாகத்தான் இருக்கிறது. அதனால விஜய் வந்து அந்த நேரடியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேராமல் தனித்திருந்தாலும் சரி, அவர்களுக்குள்ள ஒரு உறவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
சார், தொடர்ந்து இப்போ முருகர் மாநாட்டிலையும் சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை வந்து சொல்லாம இருந்ததும் சரி, அதிமுக தொடர்ந்து பாஜக வந்து அவமதிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழல்ல அதிமுகவினுடைய தற்போதைய நிலை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல, அதுதான் அங்கே வந்து இன்றைய நிலைக்கு வந்து ஒரு ஆளுமையோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து யாரும் இல்லை. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அம்மையார் ஜெயலலிதாவோ இல்லை எம்ஜிஆரோ ஆளுமை மிக்க தலைவர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டளவில் அவர்கள் ஆளுமை மிக்க தலைவர்கள் என்றாலும் கூட எப்போதுமே தேசிய அரசியல் அவங்க எதிர்நீச்சல் போடுறதில்லை. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார். இப்ப விஜயை பத்தி நம்ம பேசுறோம், எப்படி கட்சி ஆரம்பிச்சாருன்னு, அது அப்படியே எம்ஜிஆர் வெர்ஷன் தான். எம்ஜிஆர் அதே போன்ற ஒரு நெருக்கடிக்கு இந்திரா காந்தியால் உள்ளாக்கப்பட்டு தான் புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு. அதே போல அவர் கடைசி வரைக்கும் எந்த இடத்துலயுமே ஒன்றிய அரசோடு ஒரு எதிர்த்து நிற்கிற போக்குல இல்லை, ஒன்றிய அரசோட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனார். இப்ப அதே போல ஒரு நிலை தான் இப்போதும் அதிமுக செய்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்புணர்வு கூட இவங்களுக்கு இல்லாம போச்சு. ஏன்னா இப்போது இல்லை, இப்ப கடந்த அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்பொழுது ஜெயலலிதாவே தரக்குறைவா பேசினார். அதே போல அண்ணா அவர்களை பற்றி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நடக்காத ஒரு சம்பவத்தை சொல்லி அதை அண்ணாவை பற்றி குறித்து பேசினார். அப்ப அதெல்லாம் வந்து நாங்க கண்டிக்கிறோம்னு சொல்லி வெளியே வந்தாங்க. ஆனா திரும்பி அவங்க கூட்டணிக்குள்ள வரும் பொழுது அந்த பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கிறது. அப்ப அந்த பிரச்சனைக்கான தீர்வு இது, அந்த தீர்வை நாங்கள் கண்டுகொண்டதால் இப்போது இணைகிறோம் கூட்டணியில அப்படிங்கிற எந்த இதுவும் அவங்களால சொல்ல முடியாது. ஆக இப்படி இருக்கிற நிலையில் அதிமுக என்பது வந்து பாஜக செய்கிற தவறை இல்ல பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் செய்ய பார்ப்பதை எதிர்க்காத வரை அதிமுக வந்து நான் குறிப்பிட்டதை போல வெவ்வேறு மாநிலங்களில் எப்படி அந்த மாநில கட்சியை அழித்து பாஜக தன்னை வளர்த்து கொண்டதோ அதே நிலைதான் ஏற்படும். அந்த சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறது தான். அதிமுக வந்து மீண்டும் தொடர்ச்சியாக வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் பாஜகவோடு ஒரு எதிர்ப்புணர்வை காட்ட வேண்டும். அப்போதான் அதிமுக தக்க வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
2026 தேர்தலுக்கு தற்போதிருந்தே வந்து தேர்தல் பணிகள் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. தேர்தல்ல எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார்? யார் பக்கம் சாதகமாக போகும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு போய்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரியான கருத்து கணிப்புகள் கொடுக்கலாம். ஆனா நீங்க ப்ரூவன் ரிசல்ட் அப்படின்னு பாக்குறது நம்ம 2024 தேர்தலில் பார்க்கும் பொழுது ஒரு 100% வெற்றியை திமுக கூட்டணி பெற்றிருக்கிறது. ஆனால் இப்போது வந்து நிலவரங்கள் அதிலிருந்து பெரிய அளவுல எந்தவித ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய எதிர்ப்பலையெல்லாம் வந்து 24க்கு அப்புறம் இந்த கடந்த ஓராண்டில் எதுவும் வரல, அப்படி சொல்லப்படுகிற சம்பவங்கள் எதுவும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து இப்போது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் வெளியில போல, எல்லா கட்சியும் தொடர்ந்து நீடிக்கிறது. அதில் வந்து கட்சிகள் புதிய கட்சிகள் தான் இணைந்திருக்கிறது. இப்போ மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் இணைந்திருக்கிறது. ஆகவே திமுக கூட்டணி ஒரு பக்கம் வலுவான ஒரு கூட்டணியாக இருக்கிறது. இப்ப எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஒரு ஒத்த கருத்துடைய ஒரு கூட்டணியாக இல்லாமல் அவர்களுக்குள்ளாயே குழப்பம். இப்ப யார் முதல்வர் வேட்பாளர், அதிமுக இந்த கூட்டணிக்கு தலைமை, ஆனா அதிமுக இருந்து யார் முதல்வர் ஆக போறோம் என்பது போன்ற கேள்விகளுக்கே இன்னும் விடை தெரியாமல் இருக்கிறது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்குமான அந்த யுத்தம் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, இப்போது வரைக்கும் edappadi palanisamy அணியினர் வந்து அவர்கள் வந்து sasikalaவுடைய அணியவோ அல்லது டிடிவி தினகரன் அணியவோ அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கல. ஆனா அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறார். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து எடப்பாடி வர்றதுக்கு முன்னாடியே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம், அதனால நாங்க தொடர்ந்து இந்த கூட்டணியில தான் நீடிப்போம்னு சொல்றாங்க. பாஜகவும் அவர்கள் இந்த கூட்டணியில் இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் sasikala அணியினருக்காக எடப்பாடி அணியோ இல்ல OPS அணிக்காக எடப்பாடி அணியோ எவ்வளவு தூரம் தேர்தலில் முழுமையாக ஈடுபட்டு வாக்கு சேகரிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கிறது. அப்போ அதே போன்று வந்து எடப்பாடி அணிக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தூரம் ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எதிரணி அப்படிங்கிறது வந்து மிக பலவீனமாக இருக்கிறது. இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து ஒரு அசைக்க முடியாத அந்த உறுதித்தன்மையோடு இருக்கிற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெருவாரியான இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைய களம்.
ஓகே சார், 2026 தேர்தல்ல எந்த மாதிரியான சூழல் அமைய போகுது, யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு பல அரசியல் நிலவரங்கள் குறித்து எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.